Welcome to Study Best channel. நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, குரூப் ஃபோர் எக்ஸாமுக்கு ப்ரிப்பேர் பண்ணிகிட்டு இருக்கிற உங்கள் எல்லாத்துக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கிற நோட்ஸ், தமிழ் நோட்ஸ் தான் பார்க்க போகிறோம். அதாவது ரெண்டாயிரத்தி பதிமூணு குரூப் ஃபோர் எக்ஸாமில் கேட்டிருந்த தமிழ் ஓல்டு கொஸ்டின் பேப்பரில் இருக்கிற கேள்வி, அதோட விடை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லை, நேற்றைய வீடியோவில் ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டு விஓ எக்ஸாமுக்கான கொஸ்டின் அதோட ஆன்சர் வந்து கம்ப்ளீட் பண்ணியிருக்கிறோம். இது வரைக்கும் ரெண்டாயிரத்தி பதினொன்று ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டு ஓல்டு கொஸ்டின் பேப்பரில் இருக்கிறது வந்து கம்ப்ளீட் பண்ணியிருக்கிறோம். இப்போ இன்றைக்கி வந்து பார்க்க போகிறது ரெண்டாயிரத்தி பதிமூணு குரூப் ஃபோர் எக்ஸாமில் கேட்ட தமிழ் கொஸ்டின் பேப்பர், அதோட விடை வந்து பார்க்கலாம். பாருங்கள், ஃபஸ்ட் கொஸ்டின் பாருங்கள். தன்வினை வாக்கியத்தை கண்டறிக அப்படின்னு கொடுத்துருக்குறாங்க. கீழே ஆப்ஷன் வந்து கொடுத்துருக்குறாங்க பாருங்கள். இதற்கான விடை பார்த்தீங்கன்னா தன்வினை வந்து எது? இலக்கியா புத்தாடை அணிந்தாள். இலக்கியா புத்தாடை அணிந்தாள், இதுதான் ஆன்சர். அடுத்தது பாருங்க, செகண்ட் கொஸ்டின், திருவிகா இயற்றிய பொதுமை வேட்டல் என்னும் நூலில் உள்ள பாக்களின் எண்ணிக்கை எத்தனை அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஆன்சர் நானூற்றி முப்பது. நானூற்றி முப்பது, ஆப்ஷன் ஏ சரியான விடை. அடுத்தது பாருங்க, தளியி இலக்கண குறிப்பு தருக. இதோட ஆன்சர் பார்த்தீங்கன்னா சொல்லிசை அளபடை. ஆன்சர் சொல்லிசை அளபடை, ஆப்ஷன் டி. அடுத்தது பாருங்க, உலகம் என்ற தமிழ் சொல்லின் வேர் சொல் எது? நாலாவது கொஸ்டினுக்கு ஆன்சர் உலவு, ஆப்ஷன் பி. அடுத்த கொஸ்டின் பாருங்க, ஒருமை பன்மை பிழையற்ற தொடர் எது? ஆப்ஷன் வந்து ரீட் பண்ணிக்கோங்க. இதில் வந்து ஒருமை பன்மை பிழை இல்லாத தொடர் எதுன்னு கண்டுபிடிச்சி நம்ம பண்ணுற மாதிரி இருக்கும். அஞ்சாவது கொஸ்டின் ஆன்சர் அவன் கவிஞன் அல்லன். அவன் கவிஞன் அல்லன், ஆப்ஷன் சி தான் சரியான விடை. ஆறாவது கொஸ்டின், ஞான பச்சிலை என போற்றப்படும் மூலிகை எது? ஞான பச்சிலை என போற்றப்படும் மூலிகை வந்து தூதுவளை, ஆப்ஷன் சி சரியான விடை. அடுத்தது ஏழாவது கொஸ்டின், பொற்கொடி ஆயகலை அறுபத்து நான்கினையும் கற்றாள், இவ்வாக்கியம் எவ்வகை வினை சார்ந்தது அப்படின்னு கேட்டிருக்காங்க. இந்த வாக்கியம் எந்த வினை சார்ந்ததுன்னா ஆப்ஷன் பாருங்க. ஏழாவது கொஸ்டின் ஆன்சர் தன்வினை சார்ந்தது, ஆப்ஷன் பி. அடுத்தது பொருந்தாத தொடரை கண்டறிக. ஆப்ஷன் கொடுத்துருக்குறாங்க. இதில் வந்து எது பொருந்தலை அப்படின்னு சொல்லி நம்ம கண்டுபிடிக்கணும். ஆப்ஷன் ஏ ஒருத்தார் பொறுத்தார், அடுத்து அஞ்சாமை துஞ்சாமை, அறிவுடையார் அறிவிலார், வையார் வைப்பர். எட்டாவது கொஸ்டின் ஆன்சர் பார்த்தீங்கன்னா அஞ்சாமை துஞ்சாமை அப்படிங்கிறது தான் பொருந்தாத தொடராக இருக்குது. ஆப்ஷன் பி தான் சரியான விடை. வினாவிற்கு உரிய விடை எழுது. அதாவது காமராசரின் பிறந்த நாளை ஆண்டுதோறும் எந்த நாளாக கொண்டாடுகிறோம் அப்படின்னு கேட்டிருக்காங்க. வினாவுக்கு உரிய விடை வந்து எது இந்த ஆப்ஷனில் இருக்குது அப்படின்னு சொல்லி கண்டுபிடிக்கணும். ஒன்பதாவது கொஸ்டின் ஆன்சர் கல்வி வளர்ச்சி நாள், ஆப்ஷன் சி. பத்தாவது கொஸ்டின், பெயர் சொல்லின் வகை அறிக. நன்மை என்பது, நன்மை என்பது ஆப்ஷன் பாருங்க.
பத்தாவது கொஸ்டின் ஆன்சர் பண்பு பெயர். நன்மை அப்படின்றது ஒரு பண்பை குறிக்குது, பண்பு பெயர். ஆப்ஷன் சி சரியான விடை. பதினொன்றாவது கொஸ்டின், நாட்டுதும் யாம் ஓர் பாட்டுடை செய்யுள் என்று பாடத் தொடங்கிய புலவர் யார்? புலவர் யார் பாருங்க. ஆன்சர் பதினொன்றாவது question answer Ilangovadigal. Option C Ilangovadigal. அடுத்த கொஸ்டின், வினாவிற்குரிய விடை எழுது. வினாவுக்கு உரிய விடையை நம்ம எழுதணும். அதாவது கொஸ்டின் நம்மளுக்கு கொடுத்துருக்குறாங்க பாருங்க. தமிழை ஆளென வளர்த்து மாண்புறச் செய்தவர் யார்? இதற்கான வினாவிற்குரிய விடை வந்து ஆப்ஷனில் இருக்கும். அதை வந்து நம்ம கண்டுபிடிச்சி எழுதுகிற மாதிரி இருக்கும். பன்னிரெண்டாவது கொஸ்டின் ஆன்சர் தேவநேய பாவாணர். ஆப்ஷன் சி சரியான விடை. அடுத்தது உரிய விடையை தேர்க. திருக்குறளை நாற்பது ஆண்டுகள் படித்து சுவைத்த போப் அதனை ஆங்கிலத்தில் எந்த ஆண்டு மொழிபெயர்த்து வெளியிட்டார் அப்படின்னு கேட்டிருக்காங்க. உரிய விடை எது? ஆன்சர் பாருங்க, பதிமூணாவது கொஸ்டின் ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி ஆறு. ஆப்ஷன் டி தான் சரியான விடை. பதினாலாவது கொஸ்டின், வருக என்பதன் இலக்கண குறிப்பு தேர்க. இதோட இலக்கண குறிப்பு என்னது? வியங்கோள் வினைமுற்று. ஆன்சர் ஆப்ஷன் டி வியங்கோள் வினைமுற்று. பதினைந்தாவது கொஸ்டின், பொருந்தாத தொடரை குறிப்பிடு. கலம்பகம் பதினெட்டு உறுப்புகள், அடுத்து சிற்றிலக்கியங்கள் தொண்ணூற்றாறு, பிள்ளைத்தமிழ் பத்து பருவங்கள், பரணி நூறு தாளிசைகள். இதில் வந்து ஆப்ஷனில் எது பொருந்தாமல் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா பதினைந்தாவது கொஸ்டின் பரணி நூறு தாளிசைகள் அப்படின்றது வந்து பொருந்தாமல் இருக்குது. அப்போ ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் டி தான். அடுத்தது பாருங்க, பின்வரும் தொடர்களில் ராமலிங்க அடிகளார் கூறியவை. ராமலிங்க அடிகளார் வந்து இந்த ஆப்ஷனில் என்ன சொல்லியிருந்திருக்காங்க அப்படின்றத வச்சு கண்டுபிடிக்கணும். ஓகேவா? பதினாறாவது கொஸ்டின் ஆன்சர் வெயிலுக்கு ஒதுங்கும் விருட்சம் அழிக்காதே. ராமலிங்க அடிகளார் கூறியது வெயிலுக்கு ஒதுங்கும் விருட்சம் அழிக்காதே அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. ஆப்ஷன் பி தான் சரியான விடை. பதினேழாவது கொஸ்டின் பாருங்க, பின்வரும் சொற்களுள் குற்றியலுகரம் அல்லாத சொல்லை கண்டறி. கொஸ்டினை கரெக்டாக ரீட் பண்ணி புரிஞ்சு ஆன்சர் வந்து எழுதுகிற மாதிரி இருக்கும். இதுக்கு ஆன்சர் பார்த்தீங்கன்னா பதினேழாவது கொஸ்டின் ஆன்சர் மடு. மடு. அகைன் ரீட் பண்ணுறேன். பின்வரும் சொற்களுள் குற்றியலுகரம் அல்லாத சொல் வந்து எதுன்னா மடு. Answer option C. அடுத்து சித்துகளின் எண்ணிக்கை. பதினெட்டாவது கொஸ்டின், சித்துகளின் எண்ணிக்கை எட்டு. Option D. அடுத்தது பத்தொன்பதாவது கொஸ்டின் பாருங்க, கடலை குறிக்கும் தமிழ் சொற்கள் வந்து எதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஆழி, ஆர்கலி, பவ்வம்.
ஆப்ஷன் சி சரியான விடை. இருபதாவது கொஸ்டின் பாருங்க. பொருத்தமான விடையை கண்டறி. தமிழுக்கு கதி என்று போற்றப்படும் நூல்கள் வந்து எது? ஆப்ஷன் பாருங்க. அதில் வந்து தமிழுக்கு கதி அப்படின்னு போற்றக்கூடிய நூல் எதுவாக இருக்கும்? இருபதாவது கொஸ்டின் ஆன்சர் ராமாயணமும் குறளும். ராமாயணமும் குறளும். ஆப்ஷன் சி வந்து சரியான விடை. இருபத்தி ஒன்றாவது கொஸ்டின், ஆற்றுப்படுத்தல் என்பதன் பொருள். ஆற்றுப்படுத்தல் என்பதன் பொருள் எது அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். வழிகாட்டுதல். ஆன்சர் ஆப்ஷன் சி வழிகாட்டுதல். அடுத்த கொஸ்டின், சரியான பொருள் தருக. இந்து. இருபத்தி ரெண்டாவது கொஸ்டின், இந்து அப்படின்னா அதனோட அர்த்தம் பொருள் என்ன? இந்து. நிலவு. சரியான விடை ஆப்ஷன் ஏ நிலவு. அடுத்த கொஸ்டின் பாருங்க. தொண்டுக்கு முந்து தலைமைக்கு பிந்து என கூறியவர் யார்? இருபத்தி மூணாவது கொஸ்டின் மு வரதராசனார். Answer option C. இருபத்தி நாலாவது கொஸ்டின் பாருங்க. உரிய மரபு சொல்லை எழுது. மயில் கொடுத்துருக்குறாங்க. மயில் என்ன பண்ணும்? அகவும். ஆன்சர் வந்து அகவும். ஆப்ஷன் டி சரியான விடை. அடுத்து பாருங்க லாஸ்ட் கொஸ்டின், வந்தான் டேஸ் என வினையாளனையும் பெயராய் வரும். இருபத்தி ஐந்தாவது கொஸ்டினுக்கு ஆன்சர் பார்த்தீங்கன்னா வந்தவன் அப்படின்றது தான் வந்து சரியான விடை. அது மட்டும் இல்லை, இதோட இதோட வந்து நம்ம வந்து ஒரு இருபத்தஞ்சு கொஸ்டின் வந்து பார்த்துருக்கோம். ரெண்டாயிரத்தி பதிமூணு குரூப் ஃபோர் எக்ஸாமில் கேட்டால் இருபத்தஞ்சு கொஸ்டின் இந்த வீடியோவில் முடிச்சிருக்கிறோம். மீதி வந்து நமக்கு ஒரு இருபத்தஞ்சு கொஸ்டின் இருக்குது. இது வந்து ஒரு நான்கு வீடியோவாக நான் வந்து அப்லோட் பண்ணுறேன். அது மட்டும் இல்லை, ஒரு ஹண்ட்ரட் கொஸ்டின் வந்து நமக்கு தமிழுக்கு வந்து இருக்கும். அதில் இருபத்தஞ்சு கொஸ்டின் இப்போ வந்து பார்த்துருக்குறோம். மிச்சம் இருபத்தி அஞ்சு கொஸ்டின் வந்து நாளைய வீடியோவில் நம்ம வந்து கண்டினியூ பண்ணலாம். அதுக்கு முன்னாடி இந்த வீடியோ வந்து உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னு சொன்னால் நம்ம Study best channel subscribe பண்ணி வச்சுக்கோங்க. அது மட்டும் இல்லை, இதே மாதிரி எக்ஸாமுக்கு ப்ரிப்பேர் பண்ணிகிட்டு இருக்கிறவங்களுக்கு மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.